வெள்ளத்தில் மூழ்கிய சுழிபுரம் பகுதி.
இந்த வீட்டிலே ஆட்கள் இடம்பெயர்ந்து வேறு இடத்துக்கு போட்டினவன்னு சொன்னா. ஓ,
உட்கார குடிமனை தான் வேண்டாம். சில தண்ணி ஓட்டங்களுக்கு சில அதுக்கேற்ற வடிகால்கள் இல்லை. அதான் இந்த முறை செய்தவன் மழைக்கு வந்து செய்யணும்.
கதவு ஜன்னல் எல்லாம் தண்ணீருக்குள்ள மூழ்கி இருக்கு பாருங்க.
இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டிலையும் தண்ணி போயிருக்குண்டா.
முழங்காலு மேலே தண்ணி நிற்கிது பாருங்க, இவ்வளவு தண்ணியாண்டு.
ஹாய் வணக்கம் ஒருவேளை Kandeepan views என்ற நமது யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அமைந்த சுழிபுரம் பகுதியை தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். சுழிபுரம் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக இந்த அடைமழை காரணமாக எல்லா வீடுகளிலும் தண்ணீர் சென்று இருக்கின்றது. அந்த இடங்கள் எப்படி இப்படி இருக்கின்றது அது தொடர்பான காணொலிகள் தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருக்கிறானால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். தொடர்ச்சியாக அந்த வீடுகளுக்கு சென்ற தண்ணிகளை சென்று பார்வையிடவும் வாருங்கள். வீதியோரங்களிலே தண்ணிகள் எல்லாம் தேங்கி நிற்கிது. தண்ணி தேங்கி நிற்கிது. வீடுகளுக்குள்ள எல்லாம் நிற்கிது அவங்கள. ஓ, இஞ்சால இதுகள் இதுல எல்லாம் இந்த பொலித்தீன் பேர் சொப்பின் பைகள் இதெல்லாம் அகற்றினா அவ்வளோ நல்லா இதுக்குள்ள நுழம்புகள் பெருகக்கூடிய மாதிரி இருக்கும். மழை காலம் தண்ணிகள் நிற்க இங்கே வந்து கரை ஒதுங்குது. இதெல்லாம் இந்த சுகாதார பிரிவு வந்து இதுக்கு இந்த டஸ்ட்பின்கள் இந்த பொலித்தீன் பைகள் எடுத்து அகற்றினா நல்லா. அத்தோடு பாருங்க, இங்கால ஒரு ஒரு வீடுகளுக்கெல்லாம் தண்ணி போயிருக்கு. வீடுகள் கடைகள் எல்லாம் தண்ணிக்கெல்லாம் நிற்கிது பாருங்க. இந்த மற்ற இது மரங்கள் அதுகள் மற்ற இதுகள் எல்லாம் தண்ணி வந்து நிற்கிது. வரத்து தண்ணி தானே கூட வாரது. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த நிலைகள் அதெல்லாம் தண்ணி தண்ணிக்குள்ள மிதக்குது.
தண்ணிக்குள் மிதந்து காணப்பட்டு கொண்டிருக்கின்றது சுழிபுரம். நல்லபடியா தண்ணி தேங்கி தேங்கி நிற்கிது பாருங்க. இந்த ஒரு வீட்டிலே பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கிது, முழங்காலுக்குள்ளே நிற்கிது. சுழிபுரம் பகுதியிலே வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. தண்ணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடம் கூடுதலான தண்ணிகள் இருக்கின்றது. வீதியோரங்களிலே எல்லாம் தண்ணிகள் காணப்பட்டு கொண்டிருக்கு. இந்த வீட்டை பாருங்க, சுழிபுரத்தில் அமைந்துள்ள வீட்டை பாருங்க. இதுக்குள்ளேயும் தண்ணிகள் நிற்கிது பாருங்க. இந்த வீட்டையெல்லாம் தண்ணி போயிருக்குது. வீதியோரங்களில் தண்ணி நிற்கிது தேங்கி. இங்கே வளவுகளெல்லாம் தண்ணி நிற்கிது பாருங்க. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டையும் தண்ணி வந்து நி இருக்குது. ஆ சுழிபுரம் சந்தி பக்கத்தில் இருக்கின்ற வீடுகளுக்குள்ள பாருங்க தண்ணிகள் நிறைஞ்சு ஓ நிறைஞ்சு காணப்பட்டிருக்கின்றது. கூடுதலான தண்ணிகள் நிறைஞ்சிருக்குது பாருங்க. இந்த வீடுகள் எல்லாம் தண்ணிக்குள்ள தான் இருக்கணும். இதுக்குள்ள இருக்கணும். இது ம பெரிய மழைன்னு சொன்னால் இதெல்லாம் தண்ணி வந்துடுமா பாருங்க. தண்ணிகள் நிறைஞ்சு காணப்படுது. சுழிபுரம் பகுதியிலே தான் நீங்கள் தண்ணியை பார்க்குறீங்க. இங்கே பாருங்க தண்ணிகள் கூட வீடுகளுக்குள்ளேதான் தண்ணி போயிருக்கு. இவ்வளோ தண்ணி வந்திருக்க ஒரு ஒரு வீடுகளுக்குமே தண்ணி நிறைஞ்சு காணப்படும். இங்கே கோழி கொட்டில் எல்லாம் தண்ணி தான் பாருங்க. கொஞ்சம் கடல் மாதிரி கிடாக்க. என்னடா கடல் தண்ணி மாதிரி தான் கிடக்கு. வெள்ளத்தில் மூழ்கியுள்ள சுழிபுரத்தை தான் பார்க்குறீங்க.
கடல் மாதிரி கிடக்கு எல்லா இடம் தண்ணி. இங்கே கோழி கொட்டியிலெல்லாம் தண்ணி நிறைஞ்சிட்டுது பாருங்க. எல்லா இடம் தண்ணி தான். ம் எல்லாம் மிதக்குது. தேங்காய் மட்டை எல்லாம் மிதக்குது தண்ணி கூடி. வாழைகள் எல்லா இடமும் பெஞ்சிருக்கு. எல்லா இடமும் தண்ணி தான் பாருங்க. முட்டை வரிச்செல்லாம் தண்ணிகள் நீக்கி. இன்றைய தினம் நாங்கள் சுழிபுரம் பகுதிக்கு வந்தனாங்க. சுழிபுரம் சந்தியிலிருந்து காரைநகர் நோக்கி செல்கின்ற பாதையில் இருக்கின்ற வீடுகள் முழுவதும் தண்ணி நிரம்பி காணப்பட்டிருக்கு பாருங்க. இங்கே இந்த வீடெல்லாம் கோழிக்கொட்டியில எல்லாம் தண்ணி தான் நிரம்பி காணப்படுது. இங்கே முழங்காலுக்கிட்ட தண்ணி நிற்கிது பாருங்க. வீடுகளுக்குள்ள எல்லாம் போயிருக்கு தண்ணி, சரியான தண்ணி. தண்ணிக்குள் மூழ்கி இல்லை சுழிபுரத்தை தான் பார்க்குறீங்க. எல்லா இடம் தண்ணி தான் பாருங்க. வீடுகள் எல்லாம் கொச்சு மட்டையெல்லாம் மிதக்கு. எல்லா இடம் தண்ணி தான். எங்கள் வீட்டையே தண்ணி போயிட்டு உள்ள கரையோர பகுதியெல்லாம் தண்ணி தான் நிற்கிது. சுழிபுரம் பகுதியிலெல்லாம் தண்ணிகள் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதோடு சிலர் இடம்பெயர்ந்து சென்றதாக கூறுகிறார் ஒரு அக்கா சொன்னவா. இதுக்குள்ள ஒரு வீடு ஒன்று இருக்கு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ள ஃபுல்லாக வாய்க்கால் மாதிரி தண்ணி தான் ஃபுல்லாக நிரம்பி கிடக்கு. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா எல்லாம் தண்ணிக்கெல்லாம் இந்த வீடு உண்மாலே கிடங்கு மாதிரி குளம் மாதிரி போகுது. என்ன மாதிரி இங்கே உங்களோட பகுதியிலே எல்லாம் தண்ணி வந்ததோ?
இனி வரக்கூடிய சாத்தியம் இல்லை.
ஆ, இன்னும் பெய்ய இருக்கு என்ன மழை?
இந்தியாவில் பெய்தாதான் பெய்தாதான்.
ஆ, உங்களோட வீடுகளுக்குள்ள தண்ணி வந்திருக்கும்?
இல்லை இல்லை இல்லை, வரல.
ஆனால் இந்தியாவில் பகுதியெல்லாம் தண்ணி வந்திருக்கு. இந்த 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 வீட்டிலே ஆட்கள் இடம்பெயர்ந்து வேறு இடத்துக்கு போட்டினோம்னு சொன்னா
ஓ, ஆக்கள் இல்லை தான்.
ஒரு சின்ன சின்ன தாழ்வான பகுதியில எல்லாம் இடம்பெயர்ந்து போயிருக்கணும்.
எங்க எங்கட பகுதியில். சரி.
சரி சரி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சுழிபுரம் பகுதியில் கொஞ்சம் தண்ணிகள் இந்த வீட்டுல எல்லாம் தண்ணி போயிருக்குதான். போயிடல அது உள்ளுக்கு வேறு இடம்பெயர்ந்து போட்டினோமா இந்த வீட்டுக்காரர். உள்ளுக்கு போகலாம், சரியான தண்ணியாக தான் கிடக்கு எல்லாம்.
சுழிபுரம் பகுதியில் இருக்கின்ற ஒரு வீட்டுக்கு போக போகிறோம். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா தண்ணி காலுக்கு எல்லாம் ஃபுல்லாக தண்ணி தான் என்னையே தாக்கு முழங்காலுக்கு வருவாங்க. அப்படி உள்ளே போக போகிறோம், போய் பார்ப்போம். அப்படி ஒரு தண்ணிகள். இந்த வீட்டுக்காரர் இடம்பெயர்ந்து வேறு இடத்துக்கு போட்டினோமா போய் நம்ம பார்ப்போம். இந்த தண்ணியை பாருங்க, தண்ணிக்குள்ளே போகணும். கடல் மாதிரி கிடக்க, கடல் மாதிரி கிடக்கு இந்த இடங்கள் எல்லாம் ஃபுல்லாக தண்ணீருக்குள் செல்கிறோம். இந்த வீடுகளுக்கெல்லாம் தண்ணி வந்துருக்கு. இதில் போத்தில்கள் எல்லாம் மிதக்குது. தண்ணீருக்குள் மூழ்கிய சுழிபுரம். அதுல இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டிலையும் தண்ணி போயிருக்கு. இந்த எல்லா இடமும் தண்ணி தான். தண்ணீரில் மிதக்கும் சுழிபுரம். இதில் ஃபுல்லாக தண்ணி தான் வரும். இதுக்குள்ள தண்ணி போய் அது இடம் பெயர்ந்து வேறு இடத்துக்கு போட்டினவான். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா தண்ணி வரும், கடல் மாதிரி கிடக்கு. இதுக்குள்ள இருக்கிற ஒரு அக்கா வீடு தான் போட்டுக்கணுமா, தண்ணியால் இடம் பெயர்ந்து வேறு இடத்துக்கு போட்டுக்கணுமா. சுழிபுரம் பகுதி முழுவதுமாக தற்போது தண்ணீர் தேங்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மழை வெள்ளத்தின் அதிகமாக காணப்பட்டமையால் எல்லா இடமும் தண்ணீர் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுல பாருங்க, என்ன பாருங்க, முழங்காலுக்கு கிட்ட வந்து தண்ணி, முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்கிது பாருங்க. எல்லா இடம் தண்ணி பாருங்க. இந்த வீடு பின்னுக்கு எல்லாம் தண்ணி நிற்கிது. வெள்ளத்தில் மூழ்கிய சுழிபுரம். அதில் மண் கொஞ்சம் கிடக்கு, மண் கரைஞ்சி போகும். இந்த வீட்டுக்காரர் எல்லாம் போட்டுட்டான் வெளியில. அந்த வீட்டுக்காரர் அப்படியே வீட்டை வெளியில போக வேண்டிய நேரம் அப்படி தண்ணி நிற்கிது வாங்க. அந்த வீட்டுக்காரர் தண்ணி கூடாண்டு வேறு இடத்துக்கு போட்டினமா.
இந்த வீடு ஃபுல்லாக தண்ணி நிரம்பிட்டு எல்லா இடம் தண்ணி தான் நிற்கிது பாருங்க. இது ஒரு தாழ்நில பகுதி தான், எல்லா இடமும் தண்ணி தான், கூடுதலாக தண்ணி நிரம்பி இருக்குது. அந்த வீட்டுக்காரர் தண்ணி கூடி இடம்பெயர்ந்து வேறு இடத்துக்கு போட்டினவான். அதில் ஒரு அக்கா இருக்கிற வீட்டுக்காரர் இருக்குன்னா தண்ணி கூடுதலால போட்டினோம். இது கொஞ்சம் இப்போ தாழ்நில பகுதியாக இருக்குது, அதால் கூட தண்ணீர் எல்லாம் இந்த பகுதியில் காணப்படுது. பாருங்க, தண்ணி முழங்காலுக்கு மேலே இருக்கு. சோறு சகதியுமாக இருக்கு. மக்கள் எல்லாம் விழுகுது. முழங்காலுக்கு மேலே வந்து தண்ணி ஒடியார் மேலே இருக்கிறார். வெள்ளத்தில் மூழ்கியுள்ள சுழிபுரம் பகுதியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு தாழ்நில பகுதியாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் முழுவதுமாக தண்ணீர் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்த வீடுகளுக்குள்ளேயும் பாருங்க, வீடுகளுக்குள்ளேயும் தண்ணி போய் நிற்கிது. படலைகளுக்கெல்லாம் தண்ணி நிற்கிது, எல்லாம் பூட்டி கிடக்கு. இன்றைய தினம் நான் சுழிபுரம் பகுதிக்கு வந்து நீர்கள் எல்லாம் காட்டியிருக்கிறோம். நடக்கலாம் தண்ணி நடக்க இல்லாமல் முழங்காலுக்கு மேலே நிற்கிறேன். கடல் மாதிரி இருக்கிறாங்க, கடல் மாதிரி தொட்டியில தண்ணி விட்ட மாதிரி இருக்கிறாங்க. இந்த இடம் ஓகே, ரோட்டுக்கெல்லாம் தண்ணி வருது. வீடுகளுக்குள்ள எல்லாம் பாருங்க தண்ணி வந்திருக்குது. எல்லாரும் உள்ளுக்கு இந்த எல்லா இடம் தண்ணி தான், தண்ணீர் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் புகையிலுக்கு தண்ணிக்குள்ள மேலே இல்லாமல் இருக்கேன் தண்ணி வேணுமா. இங்கால நல்ல மழை தான் பெஞ்சிருக்கு. என்ன இங்கால தண்ணி நிற்கிறதோ
தண்ணி சரியா நிற்கும் ஐயா, தண்ணி கூட நிற்கும்.
கூட நிற்கிறது.
இந்த வாய்க்கால் அந்த ஒட்டினது என்ன மழை நேரத்தில் ஒட்டி இருக்கணும், அது வீட முடியல.
ஆ
அந்த வாய்க்கால் ஒட்டி விட்டாட்டா வெள்ளங்கள் குறையும். இதுக்கெல்லாம் அங்கே அம்மன் கோயில் வழக்கம் வரை பண்ணா தண்ணியெல்லாம் இங்கே தான் வர்றது கூட.
ஆ
இதால இதால தண்ணி நடுக கூட நிற்கிறது.
தண்ணி தண்ணிகள் இதுக்குள்ள நிற்கிறதா என்ன நடுவில்? ஆ, போன வருஷம் தண்ணிக்கு எப்படி இருந்தது?
போன வருஷம் இப்படி ஒரே வெள்ளம் தான். பத்தம் வரையும் வாய்க்காலும் இல்லை, வடி வாய்க்கால் அந்த சாமானே இல்லை.
ஆ
அதால தண்ணிக்கு தான் ஜனமெல்லாம் இருந்தது. தண்ணி பத்தும் வரையும் நாங்கள் அதுக்கே இருந்தது. இந்த தண்ணியெல்லாம் முந்தி இந்த உதவி இருந்தது. இதால போய் ஒளியில் அங்கே கடலுக்கு போடுறது. இப்போ அங்கால ஜனம் குடியேறினத்தில் அங்கால எல்லாம் மூடியாச்சு.
இங்கால கொஞ்சம் தண்ணி நடுவில் நிற்கிற இடங்கள் தானே என்ன?
தண்ணி நடுக்க நடுக்க
இது இங்கால அங்கே குடிமனைக்குள்ள அப்படி வீடுகளுக்குள்ள தண்ணி போயிருக்குதோ?
இல்லை உங்களை இதோட குடிமனைக்கு போடுறது கூட இந்த இருக்க இதால இருக்க குடிமனைகள் அதில் கூட போடுறது கூட.
ஆ ஆ
மற்றது இதுக்கெல்லாம் பின்னுக்கும் இப்போ முந்தி போடுறது இப்போ குறைவு.
ஆ
இப்போ வந்து குறைவு. உங்கால உங்கால குடிமனை தான். இல்லைன்னா சில தண்ணி ஓட்டங்களுக்கு சில அதுக்கேற்ற வடிகால்கள் இல்லை.
ஆ
அதான் இந்த முறை செய்தவன் மழைக்கு வந்து செய்யணும்.
ஆ மழைக்கு வந்து செய்து என்ன செய்யறேன்?
மழை வந்து
வேலைக்கு வ- மழை வர முதல் பயிர் வர முதல் வரம்ப கட்டணும் என்ன?
இந்த மழைக்கு வந்து போன கிழமை தான் செய்ய துவங்கினார். அதுக்குள்ள மழை வந்து குழப்பி விட்டுடுது. இல்லாட்டி மழை பெய்யுது.
என்ன மாதிரி வாழ்க்கையில என்ன மாதிரி அதில் ஆ, என்ன தொழிலுக்கு போறது?
தொழில் என்ன, நான் லிங்கம் போட்டு பாட்டு கடை கொண்டு ஓட்டு பாட்டு கடை கொண்டு வச்சுக்கிறோம்.
ஆ ஆ
அதான் தான் கடை. இந்த காணியும் கடை தான்.
ஆ ஆ
அப்படி இருக்கிறோம்.
தண்ணிகள் தானே என்ன?
தண்ணி தான், தண்ணிக்கு தான் நிற்கிறோம்.
ஆ தண்ணிகளை பாருங்க, கூட எல்லா இடத்துலையும் தண்ணி தான் நிற்கிது.
எல்லா இடமும் தண்ணி. இது ஒரு நடு
இங்கால கூட தண்ணி நிற்கிற இடங்கள் பகுதி ஏன்னா
இது என்ன, இதுதான் இங்கெல்லாம் கிணறு தண்ணி. அங்கால தண்ணியெல்லாம் இங்கெல்லாம் ஓடி வர்றது கூட வருது.
ஆ வரத்து தண்ணி வாரது என்ன?
வருது வருது தண்ணி தான் கூட வாரது. அதுதான் அவன் இதுதான் முழுக்க. இது வேறு மற்ற பெய்கிற தண்ணியை இங்கே வாடுறது குறைவு.
வார இல்லை
வருது தண்ணி தான். இப்போ நீங்கள் அந்த ஒடுக்கையை பார்த்துக்கிட்டா தெரியும், அங்கால இருந்து அப்படியே வந்து கொண்டே இருக்கும்.
தண்ணி வந்து கொண்டே இருக்கேன்.
நான் சொன்னோம், அங்கால ஏரியா முழுக்க வீடுகளுக்கு வெள்ளம். என்ன இந்த தண்ணி ஓடினா தான் அங்கே தண்ணி எல்லாம் வந்து வந்து கொண்டு வரும்.
சரி என்னய்யா, Okay okay.
சரி.
வெள்ளத்தில் மூழ்கிய சுழிபுரம் பகுதியை தான் இன்றைய காணொலியிலே பாட்டி பார்த்திருப்பீர்கள். வேறு வேறு இடங்கள்ல தண்ணி இப்படி வந்திருந்தால் அந்த இடங்களை உங்களுக்கு சுற்றி காட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.